வணக்கம் நண்பர்களே, போன வீடியோவில் வந்து ஏழாம் வகுப்பு இயல் 1 பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து ஏழாம் வகுப்பு ரெண்டாவது இயல் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா செய்யுள் வந்து காடு. நச்சரவம் அப்படின்னா விஷமுள்ள பாம்பு, அதாவது விடமுள்ள பாம்பு. காடு என்னும் தலைப்பு எந்த பாடலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன்மலை அப்படின்னு சொல்லக்கூடிய நூலில் தான் இயற்கை எழில் என்னும் பகுதியில் தான் காடுங்கிற தலைப்பு வந்து இடம்பெற்றிருக்கான். தேன்மலை நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா. சுரதாவினுடைய இயற்பெயர் வந்து ராசகோபாலன். சுரதா யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக அவருடைய பெயரை சுப்ரத்னதாசன் மாற்றி கொண்டார் தெரியுமா? பாரதிதாசனுடைய மேலே உள்ள பற்றினால தான் அவர் தன்னுடைய பெயரை வந்து சுரதா அப்படின்னு மாற்றிக்கிட்டாராம். சுப்புரத்தினதாசன், சுப்புனா சு, ரத்தின ரா, தாங்கிறது தாசன்ல தா, அப்படி சுரதா அப்படின்னு மாற்றிக்கிட்டாராம். உவமைகளை வந்து அதிகமாக பயன்படுத்தி கவிதைகளை எழுதக்கூடியதில் வல்லவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுரதா தான். உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவரும் சுரதா தான். சுரதா எழுதிய நூல்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன்மலை, அமுதும் தேனும், துறைமுகம். இந்த காடு அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்பில் உள்ள பாடல் எந்த பாவகையை சேர்ந்தது அப்படின்னா கிளிக்கண்ணி பாடல் வகையை சேர்ந்தது. அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் என்ற நூலினுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜமார்த்தாண்டன். கொல்லிப்பாவை என்னும் சிற்றுதலை நடத்தியவரும் இவர்தான். ராஜமார்த்தாண்டன் அவர்கள் வந்து எந்த நூலுக்காக தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜமார்த்தாண்டன் கவிதைகள். ராஜமார்த்தாண்டன் வந்து சிறந்த கவிதைகளை வந்து கொங்குதேர் வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்பில் தான் தொகுத்து வெளியிட்டிருக்காரு. நாவற்பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழிக்குண்டு. சுட்ட பழங்கள் என்று குறிப்பிடக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டிய பழங்கள். அடுத்த தலைப்பு என்னென்னா விலங்குகள் உலகம் உரைநடை. புலிகள் காப்பகம் எங்கே இருக்குன்னா முண்டந்துறை. தமிழ்நாட்டில் ரெண்டாவது மிகப்பெரிய காப்பகம் எதுனாலும் இந்த முண்டந்துறை புலிகள் காப்பகம் தான். மொத்தம் 895 சதுர கிலோமீட்டர். உலகில் எத்தனை வகையான யானைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 வகையான யானைகள். ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு, பெண் யானைக்கு தந்தம் கிடையாது. ஆப்பிரிக்க யானைகளில் ரெண்டுக்குமே தந்தம் உண்டு. அப்போ யானைகளுடைய ரெண்டு வகை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆசிய யானை, இன்னொன்று ஆப்பிரிக்க யானை. ஆசிய யானைக்கு வந்து ஆண் யானைக்கும் தந்தம் உண்டு, பெண் யானைக்கு தந்தம் இல்லை. ஆப்பிரிக்க யானைகளில் ரெண்டுக்குமே தந்தம் இருக்குது. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம். ஆசிய சிங்கங்கள் எங்கே உள்ளன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தில் கிர் சரணாலயத்தில் தான் ஆசிய சிங்கங்கள் இருக்கான்.
காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படக்கூடிய விலங்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலி தான். யானை கூட்டத்திற்கு ஒரு பெண் யானை தான் தலைமை தாங்குமா. அடுத்த தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா துணைப்பாடம் இந்திய வனமகன். இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படக்கூடிய நபர் யாருன்னா ஜாதவ் பயேங். காடுகள் வளர்க்க அரசு செயல்படுத்திய திட்டம் என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூக காடுகள் வளர்ப்பு திட்டம். அசாம் வேளாண்மை பல்கலைக்கழக பேராசிரியர் பெயர் எது அப்படின்னா ஜாதுநாத். ஜாதவுக்கு இந்திய வனமகன் என்னும் பட்டம் வழங்கியது யாருன்னா 2012 ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம். ஜாதவ் பயேங் அவருக்கு 2015ஆம் ஆண்டு இந்திய அரசு வழங்கிய விருது என்ன அப்படின்னா பத்மஸ்ரீ விருது. கவுஹாத்தி பல்கலைக்கழகம் ஜாதவ் பயேங்குக்கு வழங்கிய பட்டம் என்னென்னா மதிப்புறு முனைவர் பட்டம். அடுத்தது வந்து திருக்குறள் தான். திருக்குறள் பற்றி நீங்கள் ஏற்கனவே தெரிஞ்சிருப்பீங்க. அப்படி தெரியலைன்னா நம்ம டிஆர்பி வீடியோ போட்டிருக்கோம், அதில் தெரிஞ்சு பார்த்து படிச்சுக்கிடுங்க. சரியா? திருக்குறளில் வந்து அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை போற்றியவர் யாருன்னா ஔவையார். நண்பர்களே, என்னுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.